Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக எங்களுக்கு அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு சனிக்கிழமை நான் சொல்றேன், 11ஆம் தேதி சனிக்கிழமை ராசி பலன்களை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா சில பேர் வந்து வெள்ளிக்கிழமையே 10ஆம் தேதி இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. நமது வீடியோ ஒரு நாளுக்கு முன்னதாகவே பதிவிட்டு வருகிறோம். ஸோ இது சனிக்கிழமைக்கான ராசி பலன்கள். ஒருவேளை வெள்ளிக்கிழமை ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட ஹோம் பேஜுக்கு போனீங்கன்னா அதுல லிங்க் வந்து இருக்கும். மேலும் ஐ பட்டனையும் நான் கொடுத்துருக்கேன், அதுலேயும் நீங்க செக் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசி பலன்களை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. உங்களுடைய அனைவருடைய ஆதரவும் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சந்தாதாரராக மாறாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. நமது ராசிக்கு ஸ்பெஷலான ராசி பலன்களுக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 11ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 7ஆம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசியிலேயே செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேதுவுடன் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மதியம் 1:58 பிறகு சந்திர பகவானும் வந்து இணைந்து கொள்கிறாருங்க. சூரியன் மற்றும் செவ்வாயுடன் சந்திர பகவான் இணைந்து கொள்கிறார். எனவே மதியத்திற்கு பிறகு கஜகேசரி யோகம் ஏற்படுதுங்க. குருமங்கள யோகம் ஏற்கனவே இருக்கிறது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு வேற லெவலில் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான எல்லாமே கிடைக்கக்கூடிய, எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்க, வேண்டியது எல்லாமே கிடைக்குங்க. கடவுள்கிட்ட நீங்க வேண்டியது எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கு திறமைக்கேற்ப உங்க தகுதிக்கேற்ப எல்லாமே கிடைக்கும். அதனால இன்னைக்கு நீங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். முயற்சிகளை அள்ளி விடுங்க. அதனால உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அனைத்து விதமான செயல்பாடுகளுமே உங்களுக்கு நீங்க நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான கிரக அமைப்புல இருக்கு, யோகமான அமைப்பு இருக்கு. இதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. இன்றைய தினம் தெளிவா பேசுவீங்க, உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. அதன் மூலமாக உங்க பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்க நம்பிக்கையை உங்களால் சம்பாதிக்க முடியும். ஸோ தெளிவான பேச்சு அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். காரிய வெற்றிகளுக்கு நல்ல உறுதுணையாக இருக்கும் நண்பர்களே. நாள் முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல கலகலப்பான சூழல் ஏற்படுங்க. உங்கள் மூலமாக உங்களை சுற்றத்தார்கள் பலன் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்குங்க.
இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக உங்க பணிகளை நீங்க சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை இன்னும் சிறப்பாக பெற முடியுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. அலட்சியமாக எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிசாலியாக நீங்க மாற முடியுங்க. இந்த தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக புதிய புதிய நட்புறவுகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். சகோதர வழியில உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போறதுதாங்க நல்லது. நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெருந்தன்மையை யோசிக்கணும், குறுகிய வட்டத்துல யோசிக்க கூடாதுங்க. பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மதிப்பை, நல்ல ஒரு கெத்தை பெற முடியுங்க. வரவுக்கேற்ப செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுங்க. அதனால நீங்க செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களால பணத்தை வந்து சேவிங் செய்ய முடியுங்க. உங்க சிந்தனைகள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அது உங்களுக்கு பாசிட்டிவான நல்ல வைப்ரேஷன் ஏற்படுத்தி தரும். நெகட்டிவான விஷயங்களை விட்டொழித்து நீங்கள் நல்ல சிந்தனையுடன், நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுங்கள். எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நினைச்சபடி உங்க காரியங்களை முடிக்க முடியும். நினைத்தது நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரம் அதிகமான வெற்றி நடை போடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல தனலாபம் உண்டு, நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு நீங்க விட்டு கொடுத்து போகணுங்க. உங்க வீட்லயும் சரி, உங்க குடும்பத்திலையும் சரி, உங்க அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்திலுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிளெக்சிபிளா விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு வேற லெவல்ல நீங்க சந்தோஷத்தை பெற முடியுங்க. வீண் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் தவிர்க்க இயலும். இன்றைய தினம் அதை நீங்க தாராளமாக செய்யலாம். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு கேட்ட சலுகைகள் என்னவோ அந்த சலுகைகள் எல்லாமே கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை பொழுது இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஆச்சரியமான சில பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க உங்க காதல் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற முடியுங்க. சின்ன சின்ன முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு அழகான ஒரு காதல் வாழ்க்கையை உங்களுக்கு உருவாக்கி தரும். சின்ன சின்ன பிக்னிக்கும் நீங்க போகலாங்க. சுற்றுலா போவதற்கு உகந்த ஒரு நாள். அதனால உங்களது அன்புக்கினியருடன் சேர்ந்து நீங்கள் சின்ன பிக்னிக் ஏற்பாடு பண்றது உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இன்னும் அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களை நீங்களே வந்து தேவையில்லாம கண்டிக்கிறது உங்களோட உற்சாகத்தை குறைச்சிருங்கிறதுனால உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துருக்கிறது மாதிரியான செயல்பாடுகளை நீங்க செய்யக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. சில பேர் வந்து அந்த மாதிரியான மென்டாலிட்டி வச்சிருப்பாங்க, அவங்களுக்காக சொல்றேன். உங்க ஆஃபீஸ்லயோ அல்லது வியாபாரத்திலோ எந்த ஒரு அலட்சியமும் நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடாதுங்க. கவனமா உங்க வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். அலட்சியமான போக்கின் காரணமாக நிதி இழப்பு ஏற்படும். அதனால அதை தவிர்த்து விட கொஞ்சம் கவனமாக கூடுதல் கவனத்தோட நீங்கள் அலர்ட்டா இருந்து வேலை செய்யறது நல்லதுங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையை நன்கு புரிந்து கொண்டால் மட்டும்தான் உங்க வீட்டுல மகிழ்ச்சி மற்றும் அமைதி பெருகும். அதனால உங்க வாழ்க்கை துணையை என்ன யோசிக்கிறாரோ, அவருக்கு என்ன தேவை அப்படின்றத புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அதை உட்காந்து பேசுங்க. இன்றைய தினம் அமைதியான ஒரு அற்புதமான வளம் பெறக்கூடிய ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. நீங்கள் உங்களது திருமண வாழ்க்கையை அழகாக்க முடியும். நீங்கள் அதுக்காக முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு தருங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் சில பேர் வந்து ஓய்வெடுக்க உங்களை விட மாட்டாங்க. நீங்கள் விரும்பியபடி ஓய்வு நேரத்தை நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாமல் அதனால போகலாங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக வகையில் நீங்கள் நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை செலவிடுவதும் உங்களுக்கு நன்மைகளை தான் ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நட்பினுடைய வலு வந்து அதிகமாக இருக்கும். அதனால நண்பர்கள் மூலமாக நல்ல பலன்கள் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக அமைங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களால் செய்ய முடியுங்கிறதுனால சும்மா இருக்காதீங்க, ட்ரை பண்ணிட்டே இருங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் நம்பிக்கையை மற்றவங்ககிட்ட நீங்கள் சம்பாதிக்க முடியும். பெருந்தன்மையாக செயல்படுங்க. அதன் மூலமாக கெத்தை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தேவைகள் எல்லாமே நிறைவேறும். லட்சியங்களை நீங்கள் அடைவீங்க. காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. செல்லும் இடங்கள் எல்லாம் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
உறவினர்களை சந்திப்பதன் மூலமாக கலகலப்பான ஒரு நாளாக இன்னைக்கு மாறும். இறை அருள் கிடைத்தால் ஒரு வாழ்வு எப்படி இருக்குமோ அது இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே கிரே கலர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க, அதையும் பயன்படுத்திக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் தெளிவாக பேசுவீங்க. உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக நல்ல பெனிஃபிட் நீங்கள் ஆதாயம் பெற முடியும். பேசி பேசிய காரியங்களை சாதிச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு அந்த மாதிரி அற்புதமான ஒரு சூழல் இருக்குங்க. பேசி நீங்கள் நிறைய சாதகமான சூழலை உருவாக்கி கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் பேசி மற்றவங்களுடைய நம்பிக்கையும் சம்பாதிக்க முடியுங்க. வியாபார ரீதியாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பேச்சு திறமையால் வெற்றிகள் கிடைக்கும், நம்பிக்கை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபிளெக்சிபிளாக இருக்கணுங்க, அனுசரித்து போகணும். உங்களது உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, உங்கள் நெருக்கமான அனைவருடமே அனுசரித்து போங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்க சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை கொஞ்சம் பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு கெத்தை, நல்ல ஒரு செல்வாக்கை நீங்கள் ஈட்ட முடியும். புகழ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நாள்ங்க. அனுசரித்து போங்க. விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வரவுக்கேற்ப கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் இன்னைக்கு நீங்க உங்க வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. இன்றைய தினம் சிந்தனை ஓட்டங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அது நல்ல மாற்றங்களாக இருக்காங்கிறத நீங்க கவனிக்க வேண்டியது அவசியங்க. இன்னைக்கு உங்க பணிகளில் அலட்சியம் இல்லாமல் வேலை செஞ்சீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வரவுகள் பெருகும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களால சேவிங் செய்ய முடியும் நண்பர்களே. அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு உதவும். அற்புதமான ஒரு நாள்ங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.